வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். ஆத்தூர் ஒரக்காடு ஊராட்சிகளில் 3 புதிய மின்மாற்றிகள் துவக்க விழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் ஆத்தூர் ஒரக்காடு ஆகிய ஊராட்சிகளில் 3 புதிய டிரான்ஸ்பார்மர்கள் துவக்க விழா சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் சோழவரம் ஊராட்சி ஒன்றிய முன்னாள் துணை பெருந்தலைவருமான மீ. வை. கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. மின்வாரிய பொறுப்பு செயற்பொறியாளர் நரசிம்மன், உதவி செயற்பொறியாளர் விஜயகுமார், உதவி பொறியாளர் ஞான சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய டிரான்ஸ்பார்மர்களை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் ப. ஸ்ரீனிவாசன், சே. அரசு, ப. சேகர், ஞ. பரசுராமன், கும்மனூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் வேதா, சரஸ்வதி, சிவசங்கரன், ஜி.ஆர். பத்மநாபன், சுந்தரமூர்த்தி உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மின்வாரிய ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.